புதுச்சேரியில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் லட்சக்கணக்கில் பணம் பெற்று ஏமாற்றிய கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி MTS ஊழியரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி உழவர்கரை விவேகானந்தா நகரை சார்ந்தவர் வெண்ணிலா. மூலகுளம் ஜான்சி நகர் லூயிஸ் செட்டியார் தோட்டம் பகுதியில் வசிக்கும் கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி MTS ஊழியர் அருள் 44 வயது. இவரது மகனுக்கு அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் 1 லட்சம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றியதாக ரெட்டியார்பாளையம் போலீசில் வெண்ணிலா புகார் அளித்தார். போலீசார் அருள் மீது மோசடி வழக்கு பதிவு செய்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் இன்று கீர்த்தி, பழனி ஆகியோரும் தங்களிடமும் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பல லட்சம் மோசடி செய்ததாக ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அருள் மீது கடந்த 10 ஆண்டுகளாக மேட்டுப்பாளையம், கோரிமேடு, உருளையன்பேட்டை உள்ளிட்ட காவல் நிலையத்தில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கி ஏமாற்றியதாக பலர் வாய்மொழியாக புகார் தெரிவித்துள்ளனர். தற்போது அருள் கைதாகி இருப்பதால் மற்ற புகார்களும் இந்த வழக்குகளுடன் சேர்க்கப்பட உள்ளது. புதுச்சேரி தனியார் கார் கம்பெனியில் ரூபாய் 7 லட்சம் மோசடி செய்த காசாளரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுவை ரெட்டியார்பாளையத்தில் தனியார் கார் கம்பெனி உள்ளது. இந்த கம்பெனியில் சில நாட்களுக்கு முன்னர் ஆடிட்டிங் நடைபெற்றது. இதில் கம்பெனியின் கணக்கில் சேர வேண்டிய ரூபாய் 7 லட்சம் காணாமல் போயிருந்தது. விசாரணையில் காசாளராக பணிபுரியும் செல்வகுமார் என்பவர் இந்த கம்பெனியில் கடந்த 3 மாதத்திற்கு முன்பு காசாளராக பணியில் சேர்ந்துள்ளார். செல்வகுமார் கம்பெனிக்கு சேர வேண்டிய பணத்தை அதன் கணக்கில் சேர்க்காமல் தனது சொந்த கணக்கில் வைத்துள்ளார். இது விசாரணையில் தெரிய வந்தது. இதுகுறித்து ரெட்டியார்பாளையம் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. உதவி ஆய்வாளர் கலையரசன் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து செல்வகுமாரை கைது செய்தனர். விசாரணையில் செல்வகுமார் அந்த பணத்தை ஆன்லைனில் ரம்மி விளையாடி அதில் இழந்தது தெரிய வந்தது. அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். புதுச்சேரி மருத்துவக் கல்லூரிகளில் MBBS படிப்பில் NRI ஒதுக்கீட்டில் சேர்வதற்கு போலி ஆவணங்கள் தயாரித்து கொடுத்த ஆந்திர மற்றும் தமிழக பகுதியை சார்ந்த 5 ஏஜென்ட்டுகளை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மருத்துவக் கல்லூரி படிப்பில் NRI போலி ஆவணங்கள் மூலமாக மாணவர்கள் சேர்ந்துள்ளதாக வந்த புகாரை தொடர்ந்து NRI ஒதுக்கீட்டில் MBBS சேர்க்கை பெற்ற மாணவர்களின் சான்றிதழ்கள் ஆய்வு செய்யப்பட்டன.
இதில் 73 மாணவர்கள் போலியான தூதரக ஆவணங்கள் சமர்ப்பித்தது தெரிய வந்தது. இந்த மோசடி தொடர்பாக சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் புதுச்சேரி லாஸ்பேட்டை போலீசில் புகார் அளித்தார். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட 73 மாணவர்களையும் போலீசார் வரவழைத்து விசாரணை நடத்தினர். அப்போது ஆந்திர மற்றும் தமிழக பகுதியை சார்ந்த ஏஜென்ட்டுகள் தூதரக கடிதங்களை போலியாக தயாரித்து கொடுத்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ஆந்திர மாநிலம் குண்டூரை சார்ந்த மெட்டி சுப்பாராவ் வயது 50, தமிழ்நாடு தேனி மாவட்டத்தை சார்ந்த பூமிநாதன் என்ற ஜேம்ஸ் வயது 48, செல்வகுமார் வயது 43, கார்லோஸ் சாஜிப் வயது 45, வசந்த் என்ற விநாயகம் வயது 42 ஆகிய 5 ஏஜென்ட்டுகளை கைது செய்து போலீசார் காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இதில் தொடர்புடைய மேலும் பல ஏஜென்ட்டுகளை போலீசார் தேடி வருகின்றனர். திமுக பொதுக்குழு உறுப்பினர் வே. கார்த்திகேயன் அவர்களின் ஏற்பாட்டில் நெல்லித்தோப்பு தொகுதியில் உள்ள 13,000 குடும்பங்களுக்கும் காலண்டர் பொங்கல் தொகுப்பு பை வழங்கும் நிகழ்ச்சியை மாநில கழக அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. இக்கூட்டத்திற்கு தொகுதியின் செயலாளர் சே. நடராஜன், பொதுக்குழு உறுப்பினர் பே. வேலவன், தொகுதியின் அவைத்தலைவர் கே. பானு கணேசன், மாநில சிறுபான்மையினர் நலப்பிரிவு தலைவர் அலெக்சாண்டர், மாநில தொமுச அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் கிருபா சங்கர், மாநில மாணவரணி கண்ணன், தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் எம். அருண், கலை இலக்கிய பகுத்தறிவாளர் அணியின் துணை அமைப்பாளர் ரமேஷ், வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் ஞானராஜன், மாநில மகளிரணி துணை அமைப்பாளர் தேன்மொழி ராம்குமார், கிளைக்கழக செயலாளர்கள் ஆதி, செல்வம், மூர்த்தி, கமல், பாலா, மணி, கிருஷ்ணகுமார், சங்கர், பட்டை ஏழுமலை, சோமசுந்தரம், பருதிமாள், ஏழுமலை, ரவி, உலகநாதன், stalin, பிரான்சிஸ், தயாளன் ராஜ், சுவாமிதாஸ், விமல், தயாள்ராஜ், ஹரி, ராமகிருஷ்ணன், ராஜ், கிளைக்கழக நிர்வாகிகள் ஜெகதீசன், செல்வகுமார், சின்னக்கண்ணு, கலியபெருமாள், சரவணன் மற்றும் செந்தில், ஆசாரி செல்வம், அன்பு, பாரதி, தயாள் மேஸ்திரி, வெங்கடேசன், அர்ஜுனன், பாஸ்கர், சிவா, ஞானவேல், மார்டின், பாலா, சிங்கராஜ், பாபு, சரவணன், குமார், வசந்த், சரவணன், மணிகண்டன், கார்த்திக், பரத், தோப்புராஜ், மரிகநாதன், திலீப், நாகராஜ், அந்தோணி, ஜான்க்ளூத், நாராயணன், தொகுதியின் மகளிரணி நிர்வாகிகள் செல்வி, லக்ஷ்மி, வள்ளியம்மை, ஹெலன் மேரி, சுனிதா, சங்கரி, பிரியதர்ஷினி, சித்ரா, வேளாங்கண்ணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பெஞ்சல் புயல் பாதிப்பிற்காக ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா ரூபாய் 5000 தர ரூபாய் 177 கோடி நிவாரண கோப்பிற்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அனுமதி தந்துள்ளார். புதுவையில் பெஞ்சல் புயலால் பாதித்த அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் ரூபாய் 5000 வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி கடந்த 2ஆம் தேதி அறிவித்திருந்தார். இத்தொகை எப்போது கிடைக்கும் என்று மக்கள் எதிர்பார்த்திருந்தனர். இந்த நிவாரண நிதிக்கான கோப்பு நிதித்துறை மூலமாக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த கோப்பிற்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அனுமதி தந்துள்ளார். அதன்படி மாஹே பிராந்தியத்தை தவிர்த்து புதுவை, காரைக்கால், ஏனாமை சார்ந்த 3.54 லட்சம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ரூபாய் 177 கோடியே 36 லட்சத்து 30,000 நிவாரணம் வழங்கப்பட உள்ளது. ஆளுநர் அனுமதி அளித்துள்ளதால் தலா ரூபாய் 5000 நிவாரண நிதி வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. இந்தியாவிலேயே முதல் முறையாக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் மாலை நேர வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு துவங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை உள்ளது. இங்கு புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளை சார்ந்த நூற்றுக்கணக்கானோர் தினந்தோறும் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். மருத்துவமனையில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 7:30 மணி முதல் 10:30 மணி வரை வெளிப்புற நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சனிக்கிழமைகளில் காலை 8 மணி முதல் 9:30 மணி வரையிலும், ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் 9 மணி வரையிலும் வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் கூலி வேலை செல்லும் மக்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் காலை நேரங்களில் மருத்துவமனைக்கு வருவதால் வருவாய் பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் அரசு மருத்துவமனைகளில் மாலை நேர வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு துவங்க வலியுறுத்தினர். இதனை ஏற்று ஆளுநர் கைலாசநாதன் மாலை நேர சிகிச்சை பிரிவு துவங்க உத்தரவிட்டார். இதனையடுத்து இந்தியாவிலேயே முதல் முறையாக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் முதற்கட்டமாக மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரை சீட்டு பதிவு செய்து மாலை நேர வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு செயல்பட துவங்கியுள்ளது. இங்கு அனைத்து சிகிச்சைக்கான மருத்துவர்களும் பணியில் இருப்பர். மேலும் அவசர சிகிச்சை பிரிவு வழக்கம் போல இயங்கும். மாலை நேர சிகிச்சை பிரிவில் திங்கள் முதல் வெள்ளி வரை அனைத்து பொது மருத்துவமும் பார்க்கப்படும் என்றும் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரிக்கு பெஞ்சல் புயல் நிவாரண நிதி வழங்காமல் பிரதமர் நரேந்திர modi புறக்கணிப்பதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். பெஞ்சல் புயல் நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க கோரி புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரசார் இன்று சந்தித்து மனு அளித்தனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு தலா 10,000 ரூபாய், விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றிற்கு 50,000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த நாராயணசாமி, புதுச்சேரியில் ஏற்பட்டுள்ள பெஞ்சல் புயல் பாதிப்புகள் குறித்து முதலமைச்சரிடம் பிரதமர் விசாரிக்கவில்லை என்றும் வருத்தம் தெரிவித்தார். புயல் நிவாரணப் பணிகளை புதுச்சேரி அரசு முறையாக மேற்கொள்ளவில்லை என்றும் நாராயணசாமி குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். முன்னாள் முதல்வர் MTR Ramachandran மறைவையொட்டி தமிழக அமைச்சர் நேரு மடுக்கரையில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்று அவரது படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் திமுக மாநில அமைப்பாளருமான MTR Ramachandran அவர்கள் தனது 93வது வயதில் கடந்த 8ஆம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அன்றைய தினம் முக்கிய அலுவல் காரணமாக தமிழக அரசின் நகர்ப்புற வளத்துறை அமைச்சரும் தலைமை கழகத்தின் முதன்மை செயலாளருமான நேரு MTR ராமச்சந்திரனின் இறுதி சடங்கில் கலந்து கொள்ள இயலவில்லை. இந்நிலையில் இன்று காலை மடுக்கரை இல்லத்தில் உள்ள டி ராமச்சந்திரன் அவர்களின் இல்லத்திற்கு வந்த நேரு அவர்கள் அங்கிருந்த டி ராமச்சந்திரன் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதோடு அங்கிருந்த டி ராமச்சந்திரனின் மனைவி மற்றும் மகன்களிடம் இரங்கல் தெரிவித்து ஆறுதல் கூறினார். இந்நிகழ்வில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளருமான சிவா, நெட்டப்பாக்கம் தொகுதியின் கழக நிர்வாகிகள் வேலாயுதம், கிருஷ்ணமூர்த்தி, திருநாவுக்கரசு, தேவேந்திரன், பூபதி, மோகன்குமார், செல்வம், சக்திவேல், ராம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் காலை முதல் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள் மழையில் நனைந்தபடி பள்ளி கல்லூரிக்கு சென்றனர். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் கிழக்கிந்திய பெருங்கடல் பகுதிகளில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக புதுச்சேரியில் காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கடற்கரை சாலை, உப்பளம், காமராஜர் நகர், திலாசுப்பேட்டை, லாஸ்பேட்டை பேருந்து நிலையம் உள்ளிட்ட நகர பகுதிகளிலும் கோரிமேடு, வில்லியனூர், பத்துக்கண்ணு, தவளக்குப்பம், பாகூர், செல்லிப்பட்டு உள்ளிட்ட கிராம பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் மழை காரணமாக பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் மிகவும் சிரமப்பட்டனர். பலர் மழையில் நனைந்தபடியும் சில மாணவர்கள் ஆட்டோவிலும் சென்றனர். சில பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை இருசக்கர வாகனங்களில் மழையில் நனைந்தவாறே பள்ளிக்கு அழைத்து சென்றனர். மேலும் வாகன ஓட்டிகள், வேலைக்கு செல்பவர்கள் அவதியடைந்தனர். மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரெயின்போ நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செய்த உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் குப்பைகளை உடனடியாக அகற்றவும் வாய்க்கால்களை தூர்வாரவும் ஊழியர்களுக்கு உத்தரவிட்டார். தென் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக புதுச்சேரிக்கு ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில் காலை முதலே பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர் உட்பட உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் கொட்டு மழையில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ் இருசக்கர வாகனத்தில் இன்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சாலைகளில் மலை போல் குவிந்துள்ள குப்பைகளை உடனடியாக அகற்ற வேண்டும், வாய்க்கால்களை தூர்வார வேண்டும், சாலைகளில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற வேண்டும், காலி மனைகளில் உள்ள குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று நகராட்சி ஊழியர்களுக்கு பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்தார். இந்த ஆய்வின் போது காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் வினோத், உழவர்கரை நகராட்சி அதிகாரிகள் ஆகியோர் உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே சித்தலம்பட்டு கிராமத்தில் முன்விரோதம் காரணமாக நண்பனின் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசிய பிரபல புதுச்சேரி ரவுடி. புதுச்சேரி ஆட்டுப்பட்டியை சார்ந்தவர் சுனில். ரவுடியான இவர் மீது கஞ்சா, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளது. இந்நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள சித்தலம்பட்டு காலனியை சார்ந்த சினேகா என்ற பெண்ணை சுனில் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இதனால் சுனில் சித்தலம்பட்டியில் உள்ள மாமியார் வீட்டிற்கு அவ்வப்போது சென்று வருவது வழக்கம். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு சினேகா ஆட்டுப்பட்டியிலிருந்து சித்தலம்பட்டியில் உள்ள தாய் வீட்டிற்கு சென்று அங்கு தங்கியிருக்கிறார். இந்நிலையில் கடந்த 8ஆம் தேதி மனைவியை காண மாமியார் வீட்டிற்கு சித்தலம்பட்டு சென்ற சுனில் அப்பகுதியை சார்ந்த நண்பர்களுடன் சென்று மது அருந்தியுள்ளார். அப்போது சுனிலுக்கும் அதே பகுதியை சார்ந்த யாசிக் என்பவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த சுனில் தான் மறைத்து வைத்திருந்த சின்ன பேனா கத்தியால் யாசிக் தொடையில் குத்தி கிழித்துள்ளார். இதில் யாசிக்கிற்கு காயம் ஏற்பட்டது. அப்போது அருகில் இருந்த கவியரசன், உன்னுடைய வேலையெல்லாம் பாண்டிச்சேரியில் வைத்துக்கொள், மாமியார் வீட்டிற்கு வந்தோமா சென்றோமா என மரியாதையாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இங்கு கெத்து காட்ட நினைத்தால் நடப்பது வேறு என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த முன்விரோதம் காரணமாக நேற்றிரவு 11 மணிக்கு கவிரசன் வீட்டு வாசலில் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பி சென்று விட்டார். பெட்ரோல் குண்டு பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதனால் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இதுகுறித்து புகார் அளித்த Kandamangalam police inspector Suresh Babu, sub inspector Vijayakumar ஆகியோர் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான ரவுடி சுனிலை தேடி வருகின்றனர். இதனால் சித்தலம்பட்டு பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. வேளாண் தோட்டக்கலை பிரிவு மூலமாக தேனீ வளர்ப்பிற்கான மானியத்துடன் கூடிய கடனுதவி பெற விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இணை வேளாண் இயக்குநர் அலுவலக செய்திக்குறிப்பில், புதுச்சேரி அரசு வேளாண் துறை தோட்டக்கலை இயக்கம் மூலமாக தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடி செய்யும் விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் இளைஞர்களுக்கு சுயவேலை வாய்ப்பினை உருவாக்கிடவும் வேளாண் சார்ந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் 2024 2025 ஆண்டிற்கான தேனீ வளர்ப்பு, பழம் மற்றும் காய்கறி தள்ளுவண்டி ஆகிய கட்டமைப்புகளை உருவாவதற்கான கடனுடன் மானியம் பெறுவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பங்களை தாவரவியல் பூங்காவில் இயங்கும் கூடுதல் வேளாண் இயக்குநர் அலுவலகம் மூலமாகவோ வேளாண் துறையின் இணையதளம் மூலமாகவோ பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை வருகின்ற 30ஆம் தேதிக்குள் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்தநாளையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்தநாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து ஈஸ்வரன் கோவில் வீதியில் அமைந்துள்ள மகாகவி பாரதியார் நினைவு அருங்காட்சியகத்தில் மகாகவி பாரதியாரின் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி அண்ணா நகர் ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்பன் திருவுருவ படத்துடன் புதிய 18 படிகள் அமைத்து ஐயப்ப பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மூலமாக நேற்று மாலை 6 மணியளவில் சமாஜத்தின் ஆலோசகர் குருஸ்வாமி ஸ்ரீதரன் ஏற்பாட்டில் முதன் முதலாக புதுச்சேரி அண்ணா நகர் ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்பன் திருவுருவ படத்துடன் புதிய 18 படிகள் அமைத்து ஐயப்ப பூஜை நடைபெற்றது. இதில் சமாஜத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஐயப்பன் பஜனை பாடல்களை பாடி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இறுதியில் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள், ஐயப்ப பக்தர்கள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவிலில் நடைபெற்ற ஐயப்ப பூஜையில் அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா அன்னதானம் வழங்கினார். கார்த்திகை மாதத்தினை முன்னிட்டு அரியாங்குப்பத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவிலில் ஸ்ரீ ஐயப்பன் திருவுருவ படத்துடன் 18 படிகள் அமைத்து ஐயப்ப பூஜை நடைபெற்றது. இதில் ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்பன் பஜனை பாடல்களை பாடினர். தொடர்ந்து ஐயப்பன் சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளரும் மதர் தெரேசா ஃபவுண்டேஷன் முனைவர் மற்றும் சரண் அறக்கட்டளை நிறுவனருமான லாவண்யா ஐயப்பன் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து சுவாமி தரிசனம் செய்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஆறுமுகம், அழகானந்தம், ஐயப்பன், மகா, சரண், பிரகாஷ், ரூபன், அஜித், கோவர்தன், தீபக் மற்றும் குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டனர்.